குஷ்டரோகிகள் குஷ்டரோகத்திலிருந்து குணமானாங்க அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதற்காக நம்ம எடுத்துக்கொண்ட பைபிள் வசனம் என்ன அப்படின்னா, லூக்கா எழுதின சுவிசேஷம் 17ஆம் அதிகாரம் 11 முதல் 19ஆம் வசனங்கள். ஒரு நாள் இயேசு கிறிஸ்து தன்னோட சீடர்களோட எருசலேமை நோக்கி பயணப்பட்டு கொண்டிருந்தார். அப்போது அவங்க சமாரியா கலிலேயா அப்படிங்கிற கிராமத்தை நோக்கி வரும்போது அங்க இருக்கிற குஷ்டரோகத்தால பாதிக்கப்பட்ட ஒரு 10 பேர் இயேசுவை கண்டு கத்துனாங்களாம். இயேசுவே எங்களுக்கு உதவி செய்யுங்க, எங்களை பாருங்கன்னு சொல்லி கத்திக்கிட்டே வந்தாங்க. அவங்க குஷ்டரோகங்கிற கொடிய வியாதியால அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த காலங்கள்ல அவங்க எல்லாரையும் ஒதுக்கி வச்சு அந்த நாட்டுக்கு இல்லை கிராமத்துக்கோ வெளிப்புறமா ஊரை விட்டு ஒதுக்கி தான் வச்சிருந்தாங்க. அவங்களோட குடும்பத்தினர் கூட அவங்க கூட பேச்சுவார்த்தை கிடையாது, அவங்கள ஒதுக்கி தான் வச்சிருந்தாங்க. இந்த குஷ்டரோகத்திலேருந்து யாராவது குணமானாங்க அப்படின்னா யூத வழக்கப்படி ஆசாரியர்கள் பலவிதமான எக்ஸாமினேஷன் டெஸ்ட் எல்லாமே எடுப்பாங்களாம். அதுல அவங்க எல்லாம் பாஸ் ஆயிட்டாங்க அப்படின்னா அவங்கள திரும்ப தன்னோட நாட்டுக்குள்ள சேர்த்துப்பாங்களாம். இது எந்த மாதிரியான டெஸ்ட் அப்படிங்கிறதுக்கு லேவியராகமம் 13, 14ஆம் அதிகாரத்தை வாசித்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு தெரியும். லேவியராகமம் 13 மற்றும் 14. தூரமா இருந்த அவங்க சத்தமிட்ட உடனே ஏசப்பா என்ன பண்ணாங்க, திரும்பி அவங்கள பார்த்தாரு. இயேசுவே எங்களுக்கு இரக்கம் செய்யும் அப்படின்னு சொல்லி 10 குஷ்டரோகிகள் அவர்கிட்ட வந்து மன்றாடுனாங்க. உடனே ஏசப்பா சொன்னாரு, நீங்க எல்லாருமே சுகமாவீங்க, நீங்க போய் உங்களோட ஆசாரியரை பாருங்க, நீங்க அவங்க கிட்ட போய் காட்டுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அந்த 10 குஷ்டரோகிகளும் முழுமையா குணமடைஞ்சாங்க. எல்லாருக்கும் ஒரே சந்தோஷம். உடனே என்ன பண்ணாங்க, எல்லாரும் ஆசாரியனை போய் மீட் பண்ணி டெஸ்ட் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. ஆனா அதுல ஒரே ஒரு குஷ்டரோகி மட்டும் திரும்ப வந்து மிகுந்த சந்தோஷத்தோட தேவனை மகிமைப்படுத்தி முகம் குப்புற அவர் காலில் விழுந்து அவருக்கு சோஸ்திரத்தோட நன்றிகளை செலுத்திக்கிட்டு இருந்தாரு. உடனே ஏசப்பா கேக்குறாரு, என்ன ஒருத்த மட்டும் திரும்பி வந்திருக்க, மீதி 9 பேர் எங்க அப்படின்னு கேட்டோடனே, நான் ஒருவன் தான் வந்தேன், நான் ஒரு சமாரியன் அப்படின்னு அவர் சொல்றாரு. உடனே தேவன் சொல்றாரு, நீ எழுந்து போ, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது அப்படின்னு சொல்றாரு. இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ்?
10 பேரு குணமடைந்தாங்க. ஆனா அதுல ஒரே ஒருத்தர் மட்டும் நன்றி உணர்வோட ஏசப்பா கிட்ட வந்து ரட்சிப்பை பெற்றுக்கொண்டா. நம்மளும் நிறைய நன்மைகளை தேவன்கிட்ட வாங்கிக்கிட்டு தான் இருக்கோம். ஆனா திரும்ப நன்றி செலுத்துறோமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்மளும் இவங்களை போல தேவன்கிட்ட வாங்கின நன்மைகளுக்காக நன்றி செலுத்தணும்னா தேவன் நம்மளையும் ரட்சிக்க வல்லவராய் இருக்கிறார். ஆமேன்.